GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
அப்பேற்பட்ட ஒரு நபருக்கு இவ்வளவு ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஒரு ஈமச்சடங்கு பண்ணணும் தேவையா?
என்னதான் கொலை குற்றவாளியா இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஹீரோ தானே. 93, 98 காலகட்டங்களில் நடந்த சம்பவம் ஒரு கொடூர சம்பவம், பதட்டமான சூழல், உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு பயம் இருக்கும், இவர் சிறை குற்றவாளி அப்படின்னும் பொழுது இதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல. எவ்வளோ அதிகாரிகள் இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் பார்வையிட்டு இருப்பாங்க, இது நாளைக்கு என்ன ஆகும், பேசும் பொருளாகும், இதை வைத்து அரசியல் பண்ணுவாங்க, எல்லாமே எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி இருந்தாலும் கூட அவர் இறந்து விட்டார். எல்லாருடைய பார்வையும் எப்படி இருக்குன்னு கேட்டா, அந்த கூட்டத்தினால எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கலையே. ஏதோ சண்டை நடந்துச்சா, ஏதோ அடிச்சுக்கிட்டாங்களா, இல்லை ரோட்ல போகும்போது கோயிலுக்கு கல்லு கில்ல பார்த்து போட்டாங்களா, எதுவுமே பண்ணலையே.
இல்ல, நடக்கல சார், கிடையாது.
அது வந்து ஒரு சாவு, அவ்வளவுதான். ஒரு சாவு எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோமோ அப்படி எடுக்கிறோம்னு எடுத்துட்டு போயிட்டாங்க.
இருந்தாலும் இன்னளவும் அவர் ஒரு தீவிரவாதமான சார் சித்தரிக்கிறாங்க பாஜக தரப்பு.
அதுதான் சார், ஒரு முறை இப்போ ஒரு கொலை குற்றவாளின்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் சட்ட ரீதியாக பண்ணல அப்படின்னா அது நாளைக்கு பிரச்சனையாகும். ஏன்னா நாளைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கேள்வி கேட்பாங்க, யார் யார் போனா, என்னென்ன வந்தா, யார் யார் உள்ள வந்து போனா, யார் வந்து எல்லாத்தையுமே விசாரிச்சிருப்பான்ல, எல்லாத்தையும் கேமரா வச்சு காவல்துறையோ அரசோ இதுக்கு என்ன பண்ண, கோளாரா ஏதாவது ஒரு சிக்கலை பண்ணி விட்டு கல்லுகளை தூக்கி போட்டு வண்டி கிட்ட ஏதாவது ஒன்று பண்ணி விட்டான்னு வச்சுக்கோ, அதுதான் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும்.
ஆமா.
அதுக்காக தான் அங்கே பாதுகாப்பு போடுறாங்களே தவிர.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த டிசம்பர் 16ஆம் தேதி Al Ummah இயக்கத்தின் தலைவர் Basha அவர்கள் உடல்நலக்குறைவால் மரணமடைஞ்சிருக்காரு. அவருடைய ஊர்வலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 போலீஸ் பாதுகாப்புக்கே இருந்தாங்க. பல தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. யார் இந்த SA Basha?
SA Basha அவர்கள் வந்து 1993, 98 காலகட்டங்களில் நடைபெற்ற வெடிகுண்டு வழக்குகளில் வந்து அவர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். அவர் வந்து Al Ummah அமைப்பினுடைய தலைவர் SA Basha.
தலைவர்,
அவர் கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட ஒரு நபர். அவர் வந்து ஆமாம் உக்கடம் பகுதியில் அப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக இந்த மத பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்த ஒரு காலகட்டம்.
உக்கடம் பகுதி நினைக்கிறேன்.
அப்படி இருந்தும் அந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு. 58 பேர்கிட்ட வந்து இறந்து போயிட்டாங்க. 231 பேர்கிட்ட வந்துட்டு காயங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த வழக்கு வந்து ரொம்ப சீரியஸாக எடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கில் பல்வேறு 150க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதில் ஒருவர் தான் SA Basha. ஆனால் அவர் அந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்த காரணத்தினால அவர் முக்கியமாக வந்து பேசப்பட்டார். பல்வேறு பல்வேறு சர்ச்சைகள் வந்து அவரை சுற்றி எப்பயுமே இருக்கும். அவரை வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு டெரரிஸ்ட் பார்வையிலே தான் வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. பல்வேறு தமிழ் அமைப்புகளோடு அவர் தொடர்பில் இருந்தார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவரோட அவர் தொடர்பில் இருந்தார். இருந்தாலும் கூட அந்த 93 98 காலகட்ட சம்பவங்களை பார்த்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள ஒரு லேபிள் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அது ரொம்ப நாளாகவே அது நடந்துட்டு இருந்த ஒரு சம்பவம். தொடர்ச்சியாக 26 ஆண்டு காலம் அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை சிறையிலேயே வந்து கழிக்கிறார்.
கால் நூற்றாண்டு.
இந்த வழக்குனால சிறையிலே இருக்காரு. பல உடல் உபாதைகள், பல பிரச்சனைகள். உங்களுக்கு தெரியும், ஒரு டெரரிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய என்டையர் ஃபேமிலி, என்டையர் லைஃப் எல்லாமே போயிடும்.
கண்டிப்பா.
எல்லாருமே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான். இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய உடல்நிலையை வந்து காரணம் காட்டி, உடல்நிலை உண்மையாகவே அவர் உடல்நிலை சரியில்லை. 2000லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் அங்கே கோயம்புத்தூர் பாஜகவினுடைய பொறுப்பாளர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் கிட்ட ஒரு மனு கொடுத்தாரு. SA Basha அவர்களை நீங்கள் வந்து பரோலில் விடக்கூடாது அப்படி. அப்போ பரோல் கேட்டிருக்கும் போது அவங்க பரோலில் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க 2000ல்.
ஆமா,
ஆனால் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் உடல்நிலை வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அடிக்கடி வெளியில் மருத்துவ சிகிச்சையாக இதில் சிறையிலையும் கிடைக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை, மருத்துவ ரீதியான ஒரு ஆமாம் வெளில தான் வந்து பண்ணணும் அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி வாய்ப்புகளுக்காக வெளில வர்றார்.
இல்ல சில மேஜர் ஆபரேஷன்னா வெளில தான் வந்து பண்ணணும்,
இப்பயும் வந்து அவர் சிறை கைதியாக தான் அவர் பார்க்கப்பட்டார். அவர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி அவர் எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும்பொழுது அவர் வீட்டில் இருக்கும்போது இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு எப்பயுமே அது வந்து தீவிரவாதிகள், காஷ்மீரில் வந்து தீவிரவாதிகள் சுட்டு கொல்லப்பட்டாலும் கூட அவர்களுடைய உடல் வந்து எங்கே அவங்க குடும்பத்தினர் தான் வந்து எடுத்து போனாங்க. நம்ம காவல்துறையோ இல்லை வந்து இராணுவமோ அவங்களுக்கு ஈமச்சடங்கெல்லாம் பண்ண போகிறாங்க கிடையாது. அது மாதிரி அவர் இறந்து விட்டார்.
அது கிடையாது.
இறந்து விட்ட பிறகு பல்வேறு குற்றச்சாட்டுகள்லாம் நீதிமன்றத்தில் இருக்குது. அவர் நல்லவரா கெட்டவரா இல்லை அவர் இது மாதிரியான அமைப்புகளுக்கு வந்து அமைப்புகளில் வந்து எப்படி இருந்தார்ன்றதெல்லாம் தீர்ப்பின் அடிப்படையில் கடைசி கட்டத்தில் தான் தெரியும். ஏன்னா அவர் கைதியாக அவர் வந்து வழக்கெல்லாம் பார்த்து தானே அவர் சிறையில் போடுறாங்க. சிறையில் போட்டு சிறையில் இருந்து உடல்நிலை சரியில்லாமல் வீட்டுக்கு வந்து அவர் மகனுடைய சித்திகளை வீட்டில் வந்து இருந்து அங்கே அவர் மரிச்சு போயிடுறார். மரிச்சு போன பிறகு உடனே அதை வந்து டிஸ்போஸ் பண்ணணும். ஏன்னா அது அடுத்த கட்டமாக ஒரு பெரிய க்ரௌடாகி அது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடாதுன்ற காரணத்திற்காக தான் தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா உடனே வந்து பாதுகாப்பு காவல்துறை போடுறாங்க.
பெரிய கூட்டம் கூடும்,
அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கூட வந்து பார்க்குறாங்க. ஏன்னா 98ல் நடந்த சம்பவம், அதற்கு பிறகு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, குற்றவாளியாக இவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது பல்வேறு சர்ச்சைகளும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து வெள்ளிக்கிழமை வந்து நேற்று பிளாக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை வந்து அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எப்படா வந்து இப்போ ரெண்டு சமூகத்திற்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்களை உருவாக்கணும் அப்படின்ட்டு இருந்துட்டே தானே இருப்பாங்க.
ஒரு பிரச்சனையை கிளப்பலாம்.
அது இவங்களா இருந்தாலும் சரி அவங்களா இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டே இருக்கு. அதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக ஒரு 17ஆம் தேதி இந்த சவ ஊர்வலம் வந்து பெருசாக போயிருச்சு, இதுக்கு எப்படி நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்தீங்க, ஆங்கில செய்திகள்லையும் வந்து இது பெரிதாக பேசப்பட்டுச்சு.
இவர் திமுகவினுடைய TK Elangovan வந்து என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, காந்திஜி கொண்ட கோட்சே கூட தான் நீங்கள் பிறந்த நாள் விழாலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்ல போய் அது ஒரு செய்தியாகவே ஆகிவிட்டது.
ஆமா சார்.
இறந்துட்டாரு, வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க, அவர் கைதியாக தான் பார்க்கப்பட்டார், காவல்துறையுடைய பார்வையில் தான் அவர் இருக்காரு. அவரை வந்து ஃபுல்லாக பக்காவாக சர்வேலன்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அப்படின்னும் பொழுது அவரை இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஈமச்சடங்கு செய்வது சகஜம் தானே. அப்போ அவருக்கு சொந்தக்காரங்க, அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் அப்படின்றவங்க எல்லாரும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான ஒரு டெத்தாக தான் அது பார்க்கப்படுது. அதை டபுளாக யோசிக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தீவிரவாதிக்கு வந்து இவ்வளோ பாதுகாப்பு போட்டு இப்படி பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப கேவலமாக போச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இல்ல அதான் என்னோட கேள்விங்க சார்.
அப்படியே
ஏன்னா ஒரு அல் உம்மா இயக்கம் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், அதோட தலைவரா இருக்காரு இவரு. கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள் சிறைவாசமே இருந்தாரு. அப்பேற்பட்ட ஒரு நபருக்கு இவ்வளவு ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஒரு ஈமச்சடங்கு பண்ணணும் தேவையா? அப்படி என்ன அவர் மக்களுக்கு செஞ்சிருக்காரு?
ஏங்க, என்னதான் கொலை குற்றவாளியாக இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஹீரோ தானே. அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் இப்போ என்கவுண்டரில் சுட்டுறாங்க.
குடும்பத்துக்கு ஹீரோ சார். ஆனா இவ்வளவு கூட்டம் கொடுத்தே சார், எப்படி சார்?
கூட்டம்னும் போது அந்த ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு ஆள் அவர் அப்படின்னும் பொழுது அந்த 26 ஆண்டு கால சிறை அவரை பக்குவப்படுத்தி இருக்கலாம், பல்வேறு விஷயங்களை மாறி இருக்கலாம். நிறைய பேர் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், பல குற்றவாளிகளை சம்மந்தப்பட்டவர்கள்லாம் இன்றைக்கி வந்து என்ன பண்ணா திருந்தி வாழ்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு வேலைக்கு போயிடுறான், சாமியார் ஆயிடுறான், சர்ச்சு பாஸ்டர் ஆயிடுறான், இப்படி போயிடுறான் பாதி பேர்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இவருக்கும் ஏதோ ஒரு இவருக்கான ஒரு திரைமறை விஷயங்கள் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இருந்தாலும் கூட இது மாதிரி Basha இருந்தால் பாஷான்றவர் வந்துட்டு SA பாஷான்ற ஒரு ஃபெமிலியரான ஆள். கோயம்புத்தூர் மட்டும் இல்லாத தமிழகத்தின் பல்வேறு இடங்கள்லேருந்து கூட்டம் போச்சாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது கோயம்புத்தூர் உக்கடத்தில் அவர் வாழ்ந்தார். அவங்க பையன் வீட்டில் அவர் இறந்து போகிறாரு. மருத்துவர்கள் சிகிச்சை கொடுக்குறாங்க, சிகிச்சை பலன் இல்லாமல் போச்சு. ஏற்கனவே ஒரு 2 முறை ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட இவருக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் அதிகம். இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாது பல்வேறு அரசியல் கட்சியினரும் அவருக்கு வந்து ஆதரவாக இருந்திருக்கிறாங்க. அவருக்கு வந்து நல்ல பழக்க வழக்கத்தில் இருந்த ஒரு காரணத்தினால வந்த கூட்டம் தானே தவிர அந்த கூட்டத்தினால எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கலையே. ஏதோ சண்டை நடந்துச்சா, ஏதோ அடிச்சுக்கிட்டாங்களா, இல்லை ரோட்டில் போகும்போது கோயிலுக்கு கல்ல கில்ல பார்த்து போட்டாங்களா, எதுவுமே பண்ணலையே.
இல்ல நடக்கல சார், கிடையாது.
அது வந்து ஒரு சாவு, அவ்வளோதான். ஒரு சாவை எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோமோ அப்படி எடுக்கிறோம்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதற்கு பின்னாடி அரசியல் இருக்கிறது, அதற்கு பின்னாடி மதங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதுக்குள்ளே நம்ம டீப்பாக உள்ளே போக முடியாது. ஏன்னா எல்லாமே நீதிமன்றம் தான் அவருக்கு வந்து அந்த மருத்துவமனையில் வீட்டில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்காருன்னு நீதிமன்றம் தான் கொடுக்கும். அப்போ நீதிமன்றத்துக்கு தெரியாதா? அப்போ வந்து எப்போனாலும் வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்போனாலும் டாக்டர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இது மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மருத்துவமனையிலே நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, சிறைச்சாலைக்கே இவர் கொண்டு போய் சிறைச்சாலை இறந்துருந்தா கூட என்ன இருக்கும், அவர் உடலை வாங்கிட்டு வந்து இதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமா
அப்போ தடைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் நீதிமன்றம் போய் இது மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க.
ஆக அது வந்து என்ன கேட்டால் அவர் இறந்து போயிட்டாரு. இறந்து போன ஒரு காரணத்திற்காக அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் இறந்து போன ஒரு மனிதர், அவரை வந்து என்ன கேட்டால் ஒரு அவங்க உறவினர்கள் அதை சரியான முறையில் கொண்டு போகணும்னு நினச்சிருக்காங்க. அவங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள், அதுவும் இல்லாமல் அந்த இஸ்லாம் சகோதரர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டால் ஒரு சிலர் வந்து அதை கிராண்டாக பண்ணுவோமேன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. காவல்துறை எல்லாமே வீடியோ எடுத்து வச்சிருக்காங்களே. ஏதாவது ஒரு சர்ச்சையாக ஏதாவது ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சா நாளைக்கு நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும் உங்களுக்கு தெரியும். நீதிமன்றம் வந்து நேரடியாக தலையீடு, ஏன்னா நீதிமன்றம் தலையீடு இல்லாமல் இவர் வெளியில வரல அப்படின்னும் போது மேட்டர் நீதிமன்றத்தில் இருக்கு.
ஆமா.
இவர் சிறை குற்றவாளி அப்படின்னும் பொழுது இதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல. எவ்வளோ அதிகாரிகள் இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் பார்வையிட்டு இருப்பாங்க, இது நாளைக்கு என்ன ஆகும், பேசும் பொருளாகும், இதை வந்து வேற மாதிரி திருச்சி பேசுவாங்க, இதை வைத்து அரசியல் பண்ணுவாங்க, எல்லாமே எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி இருந்தாலும் கூட அவர் இறந்து விட்டார். எல்லாருடைய பார்வையும் எப்படி இருக்குன்னு கேட்டால் அவருக்கு இப்படி ஒரு வந்து ராஜ மரியாதை கொடுத்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க.
இல்ல பாஜக அதான் சொல்றாங்க.
அதை தான் அவங்க குடும்பம் அதை எடுத்துட்டு போனாங்க. அரசு மரியாதை செஞ்சா எடுத்துட்டு போறாங்க. பல்வேறு இப்போ EVKS Elangovan அவர்கள் திடீர்னு இறந்து விட்டார். அது அரசு மரியாதை செய்து அவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராகவே இறந்து போறாரு அப்படின் போது அது வேற, இது வேற. இதை பொறுத்த வரைக்கும் இவருக்கு செல்ஃப் என்ன கேட்டீங்கன்னா சுய செல்வாக்கு கொஞ்சம் அதிகமாக அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் மத்தியில் இருந்த காரணத்தினால அவர் என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயமா பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருக்காங்க.
செல்வாக்கு.
அதை அவங்க பண்ணியிருக்காங்க. அதுல ஏதாவது ஒரு தவறுகளோ ஏதோ ஒரு குளறுபடியோ ஏற்பட்டிருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் சொல்லி தானே ஆகணும். யாரா வேணா இருக்கட்டும், அது நீங்கள் சட்ட ரீதியாக பண்ணல அப்படின்னா அது நாளைக்கு பிரச்சனையாகும். ஏன்னா நாளைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கேள்வி கேட்பாங்க, யார் யார் போனால் என்னென்ன வந்தால், யார் யார் உள்ளே வந்து போனால், யார் வந்து எல்லாத்தையுமே விசாரிச்சிருப்பான்ல.
ஆமா.
எல்லாத்தையும் கேமரா வச்சு சர்வசாதாரணமாக ஒரு இடத்துக்கு போனாலே சும்மாவே 4 கேமரா வைக்கிறான் இப்போ, தெரியுமா உங்களுக்கு? சும்மாவே எடுத்து வச்சுக்கிறான். எதுக்கு செத்து போனவன் வீடியோ எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. பல சாவுகள் நம்ம போய் பார்க்கும்பொழுது என்ன கேட்டால் அவரு அந்த உள்ள டெட் பாடி வச்சுக்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கேமரா வச்சு, வர்றவன் போகிற ஒரு கேமரா வச்சு இதை தனியாக வந்து வீடியோ போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க.
இது ஒரு ஃபேஷனா போயிடுச்சு.
ஃபேஷனாக போயிடுச்சு. அப்படி இருக்கும்பொழுது இவர் ஏற்கனவே வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர், ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்தார். 98, 93 காலகட்டங்களில் ஏற்பட்ட 2 மிகப்பெரிய வந்து பிளாஸ்டில் ஒரு குற்றவாளியை சேர்க்கப்பட்டிருந்திருக்கார் அப்படின்னும் பொழுது அப்போ இதை எப்படி பார்த்துருப்பாங்க? உளவுத்துறை இருக்கும், மத்திய உளவுத்துறை ஸ்பாட்டில் இருந்திருப்பாங்க, எல்லாருமே இதை ரெக்கார்ட் பண்ணி பக்காவாக வந்து ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆகவே இது வந்து சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயத்தையும் இவங்க உள்ள அந்த டெத்து செத்து போயிட்டார், அல்லும்மா SA. Basha அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்னும் பொழுது அவருடைய சாப்டர் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்ட பிறகு அதை எப்படி நல்லடக்கத்தை எப்படி செய்வது, அவரை எப்படி வந்து எவ்வளோ விஷயங்கள் அவர் தொடர்புபடுத்தி பேசினாலும் பல்வேறு வழக்குகள் அவர் மேல இருந்தாலும் அவர் இறந்து விட்டார், இனிமேல் வழக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஜெயிலுக்கு போகிறதால எந்த டார்ச்சரும் கிடையாது, அவர் பாட்டுக்கு இப்படி போயிடுறாரு. இப்படி போகும்பொழுது அந்த அவங்க வந்து அவங்க குடும்பத்தினரும் அவங்களோட உறவினர்களும் அந்த டெத்தை எடுக்கிறாங்கன்னும் பொழுது அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால் காவல்துறையோ அரசோ இதுக்கு என்ன பண்ண முடியும்? அரசு என்ன பண்ண முடியும்? அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, யாரோ ஒருத்தவங்க கோளாரா ஏதாவது ஒரு சிக்கலை பண்ணி விட்டு கல்லைகளை தூக்கி போட்டு வண்டி கிண்டி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டான்னு வச்சுக்கோ, அதுதான் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும்.
பாதுகாப்பு தர முடியும்.
அதுக்காக தான் அங்கே பாதுகாப்பு போடுறாங்களே தவிர இதை வந்து என்ன கேட்டால் பாதுகாப்பு போடாமல் போனால் ஏதோ ஒரு எதிர்த்தரப்புலேருந்து யாரோ ஒரு 4 பேர் கல்லை விடுறான், இதெல்லாம் அங்கே நடக்கக்கூடியது. அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் பெருசாயிருச்சுங்க.
அந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில சின்ன சின்ன சண்டைகள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நம்ம இந்த சகோதரர்களுக்கும் நடக்கும் பொழுது குட்டி குட்டி பிரச்சனைகள் பெருசாக்கப்பட்டு தாங்க நிறைய சண்டைகளே நடைபெற்றுச்சு.
அதுவும் இந்த உக்கடம் பகுதி வந்து ஃபுல்லா இஸ்லாமியர்கள் தான் அதிகமா.
ரெண்டு பல்வேறு தரப்புல இந்த தரப்புலையும் அடிச்சுக்கிட்டு செத்தாங்க, இந்த தரப்புலையும் அடிச்சு செத்தாங்க அப்படின்னும் பொழுது இது ரெண்டுத்தையும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பேலன்ஸ் பண்ணி நீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுவோண்டா அப்படின்னு சொல்லி தான் சிறை தண்டனையும் விதிக்கிறாங்க. இவங்களுக்கு அடிக்கடி இது மாதிரி இஷ்யூ ஆகுதுன்னு சொல்லி தான். அப்ப சிறை குற்றவாளியாகவே வந்து அவர் குற்றவாளியாகவே தான் அவர் வந்து என்ன பண்ணார் கேட்டால் கைதியாகவே தான் அவர் வந்து இறந்து போறார். அப்ப இறந்து போன ஒரு கைதிக்கு அவங்க குடும்பம் செய்த ஒரு மரியாதையாகத்தான் அது பார்க்கப்படுது. அரசு கொடுத்த மரியாதையாகலாம் நம்ம அதை கன்சிடரே பண்ண முடியாது.
இல்ல இருந்தாலும் சார், இப்ப அவர் சிறையில இருக்கும்போது கிட்டத்தட்ட அவர் பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் போயிருந்தாங்கன்னா, இந்த ரமணா படத்துல காட்டுவாங்களே விஜயகாந்தை காட்டுற மாதிரி அவர் ஒரு ஸ்டேஜ்ல நிக்க வச்சு காமிச்சாங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் மக்களுக்கு நிறைய பண்ணியிருப்பாரு எப்படி சார்?
இல்லை, மக்களுக்கு நிறைய பண்ணல, சமூகம் சார்ந்த மக்களுக்கு நிறைய உதவிகளை அவர் செய்திருக்கிறாருன்றாங்க. அதே போல வந்துட்டு நிறைய பேர் படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காங்கன்றாங்க. அது ஏன்னு கேட்டால் அவங்க ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க, ஆர்கனைஸ்டாக பல விஷயங்களை செய்வாங்க. அப்போ அது மாதிரி போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1000 பேர்லாம் போகும்போது காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ நோட் போடுவாங்க, யார் வந்து போனால் எல்லாத்தையுமே வச்சுருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்கும், கேமரா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து அவர் மீதான தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு அவராக வளர்த்துக்கிட்ட ஒரு செல்வாக்கு தான் அதே தவிர இந்த குற்ற செயல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கு அவர் தண்டனை அனுபவிக்கிறார், சிறைக்கு போறார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதை மீறி அவருக்கு ஒரு முகம் இருக்கிறது, மக்களோட பயணித்திருக்கிறார், மக்களோட அவர் வந்துட்டு என்ன கேட்டால் ரொம்ப கேஷுவலாக பழகி இருக்கிறார் அப்படின் போது அவர் சார்ந்த கூட்டம், அவர் சார்ந்த சமூகம் அப்படின் போது அவங்க ஒன்றா வந்து அவரை பார்க்கறதெல்லாம் மரியாதை செலுத்துவதெல்லாம் வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம குற்றங்களை கண்டுபிடிக்க முடியாதுல்ல. கூட நம்மளுடைய
இல்ல ஒருவேளை அந்த தொடர் குண்டுவெடிப்புல வந்து தவறா சித்தரிக்கப்பட்டதா இவர் வந்து குற்றவாளியா எப்படி சார்?
இல்லை அவரு வந்து குற்றவாளியாக 26 ஆண்டு காலம் சிறையில் இருக்காருன்னா அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு சிறைக்கு போயிருக்காரு. அப்போ வழக்கு வந்து இவருக்கு எதிரான வழக்காக தான் மாறி இருக்கு. 100க்கும் மேற்பட்டவர்கள் அதில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. SA Basha அந்த அல்உம்மா அமைப்பினுடைய தலைவராக இருந்த காரணத்தினால் அவர் வெளில தெரிகிறார். பல்வேறு பேர், நிறைய பேர் இருக்காங்க, 135 140 பேரை வந்து குற்றவாளிகளாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க பேர்லாம் வெளில தெரியலையே. இவர் ஃபெமிலியரான ஒரு ஆள் அப்படின்றதுனால இவர் வெளியில தெரியுது. அப்போலேருந்தே இவர் ஃபெமிலியரான ஒரு ஆளாகவே தான் அவர் செயல்பட்டு இருக்கிறார். பல்வேறு கட்டங்கள்லையும் பல்வேறு விஷயங்களையும் அவர் கடந்து வந்திருக்காரு. கடந்து வரும்போது நீதிமன்றம் வரையும் போறாங்க. நீதிமன்றம் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்களா, இது ஒரு கொடூரமான செயல்லாம் சொல்றாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் இறந்து விட்ட பொழுது அந்த குடும்பம் தானே அவரோட எடுக்கணும். சித்திகலி அவங்க குடும்பம் இருக்கு. அதுவும் இல்லாமல் இவர் ஒரு ஃபெமிலியரான ஆள், அந்த அவங்க சமூகத்தில் ஃபெமிலியரான ஆள் அப்படின்னும் பொழுது அந்த சவத்தை எடுப்பதற்கு அவங்களுக்கு எல்லா ரைட்டும் இருக்குது. அதனால அதன் வழிமுறையில் அதை வழிமுறையில் போயிட்டாங்க. சட்டத்திற்கு புறம்பான ஏதாவது ஒரு செயல்கள் செயல்னா அது பதில் அவங்க தான் சொல்லி ஆகணும். அது நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க, என்ஐஏ உள்ள களத்தில் இறங்குவாங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, சர்வசாதாரணமாக அதை ஹேண்டில் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா இப்போ நம்ம நினைக்கிறோம் SA பாஷாவுடைய அவர் மறைவுக்கு வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இரங்கல் தெரிவிச்சாங்க, பல அரசியல் கட்சி தலைவர் நேரடியாக போனாங்க, சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் போனாங்க.
நேரடியாகவும் சார்.
எல்லாமே ரெக்கார்டாக இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் வச்சிருக்காங்கல்ல. நாளைக்கு இவங்களுடைய என்னன்றதை அவங்க செக் பண்ணுவாங்கல்ல. அது
இல்ல இவர் ஒரு குற்றவாளினா எதுக்கு சார் இத்தனை தலைவர்கள் போகணும்?
இல்லை சார், எல்லாமே
தமிழ் சங்க தலைவர்கள் உள்பட விசிக உள்பட எல்லாரும் ஏன் போகணும்?
இல்லை அதாவது என்னன்னு கேட்டால், குற்றவாளியாக இருந்தாலும் கூட அவர் மனமாறியோ ஏதோ ஒரு விஷயத்தில் அவரால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம், எவரோ அவருடைய பேச்சு பிடிச்சிருக்கலாம், இல்லை அவர் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சிருக்கலாம். பல்வேறு குற்றவாளிகள் நீங்கள் கேங்ஸ்டர்லாம் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹீரோவாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க. பெரிய பெரிய கேங்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே அது நடக்குது. இந்தியா முழுவதுமே சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு இயங்கக்கூடிய ரவுடிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் கதாநாயகர்களாக பார்க்குறாங்க. அப்படின்னும் போது இப்படிப்பட்ட ஒரு தொடர்பு தானே தவிர மற்றபடி வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல போய் பாம்பே போனால் இவங்க கட்சிக்காரங்களாம் உட்காந்து பேச போகிறாங்க கிடையாது. அதெல்லாம் செதறி ஓடிடுவாங்க இவங்க. இப்போ அவர் வந்து அதெல்லாம் விட்டு வெளியில் வந்து 26 ஆண்டு காலம் சிறையிலிருந்து வந்துட்டாரு. அப்படி ஒரு தொடர்பு தானே தவிர ஒரு எல்லாரும் சகஜமாக பழகக்கூடிய ஆள், அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் தானே தவிர இவங்க இயக்க ரீதியான தொடர்புகள்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா அது வந்து it will be noted. NIA வரையும் இது வந்து போவோம். அவர் எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சொல்லட்டும், அது அவங்களுடைய விருப்பம். அது பல்வேறு கேள்விகளும் சர்ச்சைகளும் எழுப்பினாலும் கூட ஒவ்வொருத்தரோட விருப்பம், அவர் எப்படி வேணால் கூப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் காவல்துறையும் NIAவும் இதை வந்து தீவிரமாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் ஒரு சப ஊர்வலத்தில் நடைபெற்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது இது.
இருந்தாலும் இன்னளவும் அவர் ஒரு தீவிரவாதமான சார் சித்தரிக்கிறாங்க பாஜக தரப்பு.
அதுதான் சார், ஒரு முறை இப்போ ஒரு கொலை குற்றவாளின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொலை குற்றவாளி கடைசி வரையும் கொலை குற்றவாளியே தானே பார்ப்பாங்க. அவன் இப்போ வந்து போய் அக்யூட்டலாகி வந்தாலும் கூட என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த ரெக்கார்டு இப்போ பழைய ரெக்கார்டுன்றது அப்படியே தானே இருக்கும்.
ஆமா
அது மாதிரி 93 98 காலகட்டங்களில் நடந்த சம்பவம் ஒரு கொடூர சம்பவம். அந்த சம்பவத்திற்கு பிறகு பல சண்டைகள் ஏற்பட்டுருச்சு. இரு தரப்புகளும் பலர் வந்து பலியாகக்கூடிய ஒரு சூழல். ஒரு தரப்புல மட்டும் இல்லை, இரு தரப்புலுமே அடிச்சுட்டு வெட்டிட்டு செத்த ஒரு சூழல், ஒரு பதட்டமான சூழல். இந்தியாவே திரும்பி உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு பயம் இருக்கும். அந்த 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 ஒரு விஷயத்துல நம்ம ஒரு இவங்க வந்து இது மாதிரியான ஒரு நெட்வொர்க்கு, இது மாதிரியான ஒரு டெரரிஸ்ட் குரூப் அப்படின்ற மாதிரி யோசிச்சவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லைங்க, அவங்க எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாங்க, அவருக்கு நீதிமன்றமே சிறை தண்டனை கொடுத்துருச்சு, அவர் மாறிட்டாருங்க, முதல் மாதிரி கிடையாதுங்க அப்படின்றவங்களாம் அவருடைய ஃபாலோவராக அங்கே போய் நிற்கிறாங்க. இதுதான், இப்படி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொருவரோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.